மத்திய அரசு திட்டங்கள் சீரியஸ்ல பார்ட் ஃபைவ் வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு என்ன திட்டம் பார்க்குறோம் அப்படின்னா லக்பதி திதி திட்டம். லக்பதி திதி திட்டம் அப்படின்னா லட்சாதிபதி பெண்கள் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா லட்சாதிபதி சகோதரிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா லக்பதி திதி திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டம் எப்போ தொடங்குனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினைஞ்சு. லட்சாதிபதியா பெண்களை மாத்தணும் அப்படின்னு, அதுவும் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களா இருந்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற வகையில அவங்கள மாத்தணும்னு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் லக்பதி திதி திட்டம். ஃபர்ஸ்ட் இந்த திட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு லட்சம் பெண்களையாவது லட்சாதிபதியா மாத்தணும் அப்படின்ற ஒரு இலக்கு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதை இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் மூணு லட்சம் பெண்களையாவது லட்சாதிபதியா மாத்தணும் அப்படின்னு இலக்கு நினைச்சிருக்காங்க. மூணு லட்சம் சுய உதவிக்குழு சேர்ந்த பெண்களை லட்சாதிபதியா மாத்தணும். மாத்தணும்னா என்னென்ன வசதி கொண்டு வராங்க இந்த திட்டத்துல அப்படின்னா, சுய தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொடுக்குற கடன் உதவி, சுய தொழில் தொடங்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு தேவையான திறன் பயிற்சியை கொண்டு வராங்க இந்த திட்டத்துல. அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இதுக்கான கடன் உதவி லக்பதி திட்டத்துல வழங்கப்படுகிறது. அஞ்சு லட்சம் வரை அதுவும் மானியத்தோட வழங்கப்படுகிறது, வட்டி இல்லா கடன் உதவி. யார் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் ஐம்பது வரை சுய உதவிக்குழு பெண்களாக இருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். இந்த திட்டம் ஊரக வளர்ச்சி அமைச்சகம் சார்பில் தொடங்கப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாம், பிசி, எஸ்ஐ எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.